அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் விடிந்து பின்னும் மகியின் அலைபேசி எண்களை பார்த்திருந்த மஞ்சு மார்னிங் என செய்து அனுப்பினாள் மகியும் மஞ்சுவின் அலைபேசி எண்களை பார்த்து கொண்டிருக்க அவளிடமிருந்து செய்தி வருகிறது மகியின் பதிலை பார்க்கின்றாள் மஞ்சு பதில் அனுப்புகிறாள் மஞ்சு புதிய நட்பில் மஞ்சு மகி இருவரும் உற்சாகமாக இருக்கின்றார்கள் வறியவனுக்கு கிடைத்த போல் தங்களின் நட்பை பொக்கிசமாக கருதுகின்றார்கள் மகைக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு மஞ்சு பதில் அனுப்புகின்றாள் மகி மஞ்சுவின் பதிலை பார்க்க மீண்டும் மகியிடமிருந்து செய்தி வருகிறது பதில் அனுப்புகிறாள் மஞ்சு மகியின் பதிலை படித்துவிட்டு எஸ் என்று மனதிற்குள் சொல்லிக் கொள்கிறாள் மஞ்சு மகி மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கின்றான் மஞ்சுவின் வருகைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான் அலைபேசியை பார்க்கின்றான் மகியின் வீட்டை கண்டுபிடித்து வருகிறாள் மஞ்சு மகியின் வீட்டு வாசலில் நின்றபடி அவனுக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு வந்துவிட்ட செய்தியை பார்க்கும் மகி உடனடியாக வந்து மகிழ்ச்சியுடன் கதவை திறக்கின்றான் அழகாக சிரித்தபடியே நிற்கிறாள் மஞ்சு மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் வா என்று சைகை மூலம் மஞ்சுவை வரவேற்கிறான் மகி